ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்னது? Capital F of X. So அது வந்து என்னது? ஒரு தனிநிலை சமவாய்ப்பு மாறியின் குவிவு பரவல் சார்பு. ஸோ இது கொடுத்துட்டு இருக்காங்க. என்னெல்லாம் கேட்டிருக்காங்க? நிகழ்தகவு நிறை சார்பு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் probability of capital X less than one கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் probability of capital X greater than or equal to ரெண்டு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா நிகழ்தகவு நிறை சார்பு கண்டுபிடிக்க போறோம். ஸோ இது வந்து என்னது? எக்ஸினுடைய மதிப்பு. இது வந்து என்னது? எஃப் ஆஃப் எக்ஸினுடைய மதிப்பு. ஓகே, நமக்கு ஃபார்முலா தெரியும். F of X is equal to probability of capital X is equal to X. Okay, so அதுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியும்? Capital F of X is equal to probability of capital X less than or equal to X அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? நமக்கு இங்கே என்னெல்லாம் மதிப்பு இருக்குது? மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு. ஸோ நமக்கு என்னது? மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு. ஓகே, ஸோ மைனஸ் ஒன்றுல நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு என்னது? பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று அஞ்சு. ஸோ அடுத்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு வேணும். ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பூஜ்ஜியத்துக்கும் ஒன்றுக்கும் நடுவில் வந்து என்னது நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கும்போது ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு. ஸோ அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்னது? Probability of capital X less than ஒன்று வந்து என்னது? ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு. ஸோ லெஸ் தேன் ஒன்னு அர்த்தம் நமக்கு இங்கே வந்து என்னது? Probability of X is equal to minus ஒன்று இருக்குது, plus probability of X is equal to ஜீரோவும் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு கூட்டல் பலன் வந்து என்னது நமக்கு இங்கே ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நமக்கு என்னது ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு. X is equal to minus ஒன்று என்னது? அதுவும் என்னது ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இதுல இருந்து நம்மளால probability of X is equal to zero வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். So probability of X is equal to zero அப்படிங்கிற என்னது மூணு புள்ளி மூணு அஞ்சுல இருந்து புள்ளி ஒன்று அஞ்சை வந்து நம்ம கழிக்கணும். ஸோ அப்போ என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு. ஸோ ரொம்ப ஷார்ட்கட்டாக பண்ணணும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா இதுல இருந்து இதை கழிச்சோம் அப்படின்னு என்னது பூஜ்ஜியம் கிடைக்கும். இதுல இருந்து இதை கழிச்சோம் அப்படின்னு என்னது நமக்கு ஒன்று கிடைக்கும். ஸோ ஜீரோ புள்ளி ஆறுல இருந்து ஜீரோ புள்ளி மூணு அஞ்சை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு? ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு. ஸோ அதுதான் நமக்கு எக்ஸ் is equal to ஒன்னுக்கான probability நிகழ்தகவு. ஸோ இப்போ என்னது நம்ம ரெண்டு கண்டுபிடிக்கணும். அதாவது என்னது probability of X is equal to ரெண்டு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே எக்ஸ் ஆனது ரெண்டுக்கு மேல இருக்கும்போது என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னது? எக்ஸ் ஆனது என்னது? ஒன்னுல இருந்து ரெண்டு வரைக்கும் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா என்னது? எக்ஸ் is equal to ரெண்டு கிடைச்சிரும். ஸோ ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சுல இருந்து ஜீரோ புள்ளி ஆறை கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு கிடைக்கும். ஓகே, ஸோ அதே போல என்னது இங்க வந்து என்னது அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸ் is equal to மூணு அதனுடைய நிகழ்தகவு. ஸோ இது என்னது மூணுக்கு மேல, இது வந்து என்னது மூணுக்கு கீழே. ஸோ இது ரெண்டையும் இதுல இருந்து இதை கழிச்சோம் அப்படின்னு என்னது ஒண்ணுல இருந்து ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ புள்ளி ஒன்னு அஞ்சு கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான நிகழ்தகவு மூணு என்ற புள்ளிக்கு. ஓகே, ஸோ அடுத்து என்னது ரெண்டாவது பார்ட் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பார்ட் என்னது நமக்கு probability of x less than ஒன்று. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து என்னது நம்ம பரவல் சார்புல இருந்தே என்னது டைரக்டா எழுதிடலாம். அதாவது இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எக்ஸ் வந்து என்னது ஒன்னை விட குறைவா இருக்கும்போது நம்மளுடைய பரவல் சார்பு மதிப்பு தான் என்னது நமக்கு probability of x less than ஒன்று. ஓகே, ஸோ அதனுடைய மதிப்பு என்னது நமக்கு ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு. ஓகே, ஸோ இதை வந்து என்னது நம்ம வழக்கமான மெத்தட்லையும் கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் is less than ஒன்னு அர்த்தம் மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம். So probability of x is equal to minus ஒன்று plus probability of x is equal to பூஜ்ஜியம். ஸோ இங்கே என்னது ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு ஜீரோ புள்ளி ரெண்டு. ஸோ நமக்கு என்னது ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு. ஓகே, ஸோ இந்த மெத்தட்லையும் கண்டுபிடிக்கலாம். அதாவது நிகழ்தகவு நிறை சார்பு வச்சு கண்டுபிடிக்கலாம், இல்லை பரவல் சார்புல இருந்து நம்ம டைரக்டா எழுதிடலாம். ஸோ அடுத்து மூணாவது ப்ராப்ளம் என்னது probability of capital X greater than or equal to ரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ இதுக்கு வந்து என்னது பரவல் சார்போட நிகழ்தகவு நிறைவு சார்பு தான் என்னது நமக்கு ரொம்ப எளிமையான வழி. ஸோ இதுக்கு என்னது probability of x greater than or equal to ரெண்டு அப்படின்னு அர்த்தம். Probability of x equal to ரெண்டு plus probability of x is equal to மூணு. ஏன்னா ரெண்டை விட அதிகமானது ரெண்டு மூணு மட்டும் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு ப்ளஸ் இங்கே வந்து என்னது ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு. ஓகே, ஸோ மொத்தமாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா ஜீரோ புள்ளி நாலு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.